அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த சீரீஸில் இன்று நாம் பார்க்க இருக்கும் வீடு சிம்ம வீடு. அதாவது சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷம் முதல் கடகம் வரை உள்ள நான்கு வீட்டிற்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்ட் பண்ணியாச்சு. அதோடைய வீடியோட லிங்க் வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே போல் நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதாவது கடந்த ஒரு வருடமாக கடக ராசிக்கு பனிரெண்டாம் வீடாகிய மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் வருகின்ற ஜூன் இருப இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை ஆலங்குடியில் வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அன்றைய தினம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்துட்டு கடக ராசிக்கு இடம்பெயரப் போகிறார். சரிங்களா? இதன் காரணமாக சிம்ம லக்னம் சிம்ம ராசியை சார்ந்த நபர்களுக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகிறது? ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். அதை தெரியாதவங்க பிளேலிஸ்டில் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு தம்ப்நெயிலே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், தம்ப்நெயிலில் கொடுத்துருப்பேன். உங்கள் ராசியை உங்கள் லக்னத்தில் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களை காப்பாற்ற போகிறதே இந்த குரு தான். அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்னதான் இருந்தாலும் பன்னிரெண்டில் மறைஞ்சாலும் உச்ச பலன் அடைஞ்சு மறைஞ்சாலும் உங்களை காப்பாற்ற போகிறவர் இவர் தான். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உடைய குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் உச்சமடைய போகிறார். அப்படி ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே இந்த சனி பெயர்ச்சி பலன்களில் எட்டாம் வீட்டில் போயிட்டு சனி பகவான் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு அமரப்போகிறார்னு, அதுதான் அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. கடந்த ரெண்டரை வருஷமாக கடக ராசிக்காரங்க, கடக லக்னத்தில் பிறந்தவங்க எவ்வளோ இன்னல்களை படுறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
அவங்க கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான வீடியோ போட்டிருக்கல, அதில் பார்த்து தெரிஞ்சாலே உங்களுக்கு தெரியும். அந்த கமெண்ட்ஸில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். தசாபுக்தி வீக்காக இருக்கவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் வரலாம். நெக்ஸ்ட் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் one year, next one year ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது அடுத்த ஒன் இயரும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து குரு பகவான் அமர போகிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குரு பகவான் ஆல் தான் உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியும். அதாவது அஷ்டம சனியிலேருந்து, அஷ்டம சனியின் பிடியிலிருந்து உங்களை காப்பாற்ற போகிறவரே இந்த குரு பகவான் தான். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அதையும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்றப்ப அமர்ந்து கொண்டு உங்கள் நான்காம் வீடு, ஆறாம் வீடு, எட்டாம் வீடு இந்த மூன்று வீட்டை அவர் பார்க்க போகிறார். ஏன்னா குருவுக்கு மூன்று பார்வை இருக்குது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இருக்குது. ஐந்தாம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு நான்காம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு ஆறாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு எட்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்க போகிறார். அவர் அஷ்டமாதிபதி மட்டுமல்ல, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதி உங்கள் வீட்டிற்கு. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடைய போகிறது. நூறு சதவீதம் முழுமையான பலனை தரப்போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு சிக்கலையும் உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் கட்டாயமாக அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு வலு சேர்ப்பார். அப்படி வலு சேர்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா, மீதி கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குல்ல, அதாவது உங்கள் சிம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு, ஏழாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பார். ஸோ குடும்பத்தில் சில பிரச்சனைகள், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும், கரெக்டுங்களா? அந்த பிரச்சனைகளையும் இப்பொழுது குரு பகவான் சரி செய்வார். இது மட்டும் இல்லாமல் குழந்தை விஷயத்தில் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் அனுகூலம் கிடைக்கும், வெற்றி நிச்சயம். அதே போல உங்களுடைய தந்தை வழி தாத்தா, அதாவது உங்க தந்தையோட தந்தை, அவர்கள் மூலயமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். மேலும் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடையும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடைஞ்சிருக்கும். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடைவது பனிரெண்டாம் வீட்டில், உச்சமடைந்து பன்னிரெண்டாம் வீட்டில் அமரப்போகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஃபாரின் ஜாபுக்கெல்லாம் யார் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நிச்சயம் ஃபாரின் ஜாப் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராகு கர்மா இருக்க வேண்டும். குறிப்பு, ஆறுக்கு பத்துக்கும் உடையவர் ராகு கர்மா சார்ந்து இருக்க வேண்டும். அதாவது பூசம், விசாகம், சதயம் நட்சத்திரம் ஏழு ஏறி இருக்க வேண்டும். இது கர்மா, நட்சத்திரம் வேற கர்மா வேற. புரிஞ்சவங்களுக்கு புரியும், மற்றவர்கள் நட்சத்திரம்னு பார்ப்பாங்க. நான் சொல்றது பூசம், விசாகம், சதயம் வந்து ராகு கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்களை உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி வாங்கியிருந்தால், குறிப்பிட்ட அந்த நட்சத்திரம் வாங்கியிருந்தால், அதே போல ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி லக்னாதிபதி சேர்ந்திருந்தால் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியுடன் பத்தாம் அதிபதியுடன் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு எல்லாம் வருகின்ற குரு பெயர்ச்சி ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்துட்டு நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு, அந்த ஒன் இயருக்குள்ளர யாரெல்லாம் ஃபாரின் ஜாப் ட்ரை பண்ணுறாங்களோ எல்லாருக்கும் ஜாப் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி ஜாபு நல்ல ஒரு சேலரியோடு கிடைக்கும். அதுதான் விஷயம். சில பேர் வந்து ஜஸ்ட் லைக் ஃபாரின் ஜாபுக்கு போவாங்க, சும்மா ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு கான்ட்ராக்டில் மாட்டிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து உங்கள் இஷ்டப்படி ஒரு ஜாபுக்கு போவீங்க. ஃபாரின் ஜாபில் போயிட்டு ஃபாரின் ஜாப்ஸ், ஃபாரின் சேலரி, நல்ல சேலரி கிடைக்கும். இல்லை நம்ம ஊர்லேயே இருக்க போகிறீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்னால், ஒரு சில பேர் வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, லேண்டு வாங்குவாங்க. இதன் மூலயமாக சுப செலவுகள் நிகழலாம். ஃபாரின் போனாலும் அது சுப செலவு தான். ஏன்னா ஃபாரின் டிக்கெட்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணல, ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணல, அது வழியில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். ஊருக்குள்ளார இருந்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வாங்குவீங்க. குழந்தைகள் விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்சூரன்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணுவீங்க. அதே போல் யாராச்சும் இதுவரையும் வந்து கடன் வாங்கி கடன் அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஒன் இயரில் கடன் அடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒன் இயருக்குள்ளார கடன் அடைச்சிருங்க. ஓகேங்களா? அதே போல் தீராத நோய் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த தீராத நோய்க்கு ஒரு மருந்து கிடைச்சி அந்த மருந்து மூலியமாக குணமாகலாம். ஏன்னா குரு குருவின் பார்வை உங்கள் வீட்டிற்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார், உச்சமடைந்து பார்க்கிறார். ஆஃபீஸில் யாராச்சும் எனிமீஸ் பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் விடிவு காலம் பிறந்திருக்கு வர ஜூன் இரண்டாம் தேதி. அதே போல் எட்டாம் அதிபதி உங்கள் ஸ்பௌஸ், அதாவது ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவர்களுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் ஏதாச்சும் வந்து மனக்கசப்பு இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், அதன் மூலியமாக என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்படும். குடும்பம் ஒத்து ஒத்து ஒத்துமையாக இருக்கும். மேலும் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும், உங்களால் அவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படக்கூடும் வருகின்ற குரு பெயர்ச்சி அந்த ஒன் இயரில். ஸோ ஃபேமிலியெல்லாம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம், ஒத்துமையாக இருப்பீங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து சனி வந்து அங்கே எட்டாம் வீட்டில் இருக்கிறப்ப அந்த சனி பகவான் மீது உச்சம் பெற்ற குருவின் பார்வைப்படுது. அப்படி பார்வைப்படும் போது உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி நடக்கப்ப என்னென்ன பிரச்சனைகள் சொன்ன உங்களுக்கு அந்த அஷ்டம சனியால் பா பாதிப்பு என்னென்ன பாதிப்பு வரும்னு சொன்னோம், அந்த பாதிப்புக்கெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு குறையும், அவங்கவுங்க தசாபுக்திக்கு ஏற்ப. சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன விஷயம்னா, முடிந்தவரை ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. காசு பணம் அதிகமாக இருந்தால் செஞ்சிருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அதே போல் குழந்தை விஷயத்தில் ஏதாவது வந்து ஒரு சுப செலவுகள் ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி நேரலாம். அந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன் எந்த விஷயமே நம்ம செலவு பண்ண முடியாத மாதிரி சில பேர் இருப்பாங்க. அந்த ஏஜ் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அதான் வந்து ஒரு ஸ்கூலில் இன்வெஸ்ட், சின்ன குழந்தையா இருக்கிறப்ப குழந்தை பிறக்கிற செலவு இருக்கும், ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி இருக்கும். அது இல்லாத டைமில் பிட்வீனில் இருக்கும்ல, அந்த ஏஜில் இருக்க பசங்களுக்குலாம் எதுவும் நம்ம செலவு பண்ண முடியாத மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று அவங்க பேரில் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணிடுங்க, பேங்க்கில் டெபாசிட் பண்ணுவீங்க. பணத்தை அதிகமாக கையில் வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? எப்பொழுதும் வந்து பன்னிரெண்டில் இந்த குரு உச்சமடைகிறப்ப உங்களுக்கு சுப செலவுகள் வரும். அது வராமல் நீங்கள் வந்து சீக்கிரமாக இருக்கிற பேரில் கஞ்சத்தனமாக இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி இருந்து பணத்தை வச்சுருந்தாங்கன்னா பணம் களவு போக நேரிடும். சரிங்களா? இதுதான் உங்களுக்கான டிப்ஸ். இந்த ஒன் இயர் இந்த குரு பெயர்ச்சி உங்களை சனி பகவானிடமிருந்து சற்றே காப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த ஒன் இயருக்கு உங்கள் குரு பகவான் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து உட்கார போகிறார். அதன் மூலயமாக ஒரு சில சிறப்பான பலன்களையும் உண்டு. சரிங்களா? அதை வந்து நம்ம அடுத்த குரு பெயர்ச்சி பலன் வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வியாழக்கிழமை தோறும் கட்டாயமாக நான் சொல்கிறேன், வியாழக்கிழமை தோறும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வில வீட்டில் விளக்கேற்றி குரு காயத்ரி மந்திரம் கூறி வழிபட்டு வாருங்கள்.
அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்க்குற நன்மைகள் எல்லாம் நடைபெறும். சரிங்களா? அந்த குரு காயத்ரி மந்திரம் என்னன்னு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலே வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இந்த குரு காயத்ரி மந்திரத்தை பன்னிரண்டு முறை உச்சரிக்கவும். எப்பொழுது? வியாழக்கிழமை ஆறு டு ஏழு விளக்கேற்றி வழிபட்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, அண்ட் லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே போல் நம்ம டிஸ்பிளேலையும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதை பார்த்து ஏதாச்சும் உங்களுக்கு பர்சனல் சஜஷன் இல்லை பர்சனல் கன்சல்டேஷன் அட்வைஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.